பெரிய போராட்டமாக்குது.
வாடா. ஏண்டா வரும்போதே கோவமா?
என்ன ஆயுது கிடக்குற?
ஐயோ, நான் எதை சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்?
என்னம்மா எல்லாம் வாயாலே சொல்லணும் நீ.
வேற எப்படி சொல்லுவாங்க? என் புருஷன் இருக்கிறாரே, எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரே, என் நாதர் இருக்கிறாரே, என் சுவாமி இருக்கிறாரே.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஒண்ணுதான்.
என்ன எல்லாத்துக்கும் எல்லாம் ஒண்ணுதானா?
ஆமா
அவர் என்னை விட்டுட்டு போனவரு ஒரு வாரமா வரலடா.
சொல்றீ வெக்கமா இல்ல? நீலாம் ஒரு பொம்னேட்டி, நீ எப்படி ஒரு குடும்பத்தை நடத்துவ?
என்ன பண்ற?
ஒரு வீட்டுக்காரன் போய் ஒரு வாரம் ஆகுது, வீட்டுல தனியா உள்ள படுத்து கிடக்குற.
தனியா தான் கிடக்குறேன்.
ஏன் நான் வெளி தானே படுத்துக்கிறேன், கூட்டு வேலை வாங்க வேண்டியதானே?
என்ன
ஒரு மாத்திரை வாங்கி ஆடணும், ஒரு சோடா வாங்கி ஆடணும், வெளி தானே படுத்துக்கிறேன், என்னை கூப்பிட்டு என்ன என்ன பையா அது வாங்கினா சொல்ல வாங்கி போறேன்.
அப்படி சொல்லு. உதவிக்கு என்ன கூப்பிடக்கூடாதா?
அதுக்கு இல்லாம முதல்ல பெண்களா பிறந்தா முதல்ல அழகை சேகரிக்கணும்.
அழக சேகரிக்கணும்.
அப்பதான் ஆம்படியா உன் காலையே கவிங்க அடப்பான்.
அவர் என்ன நாய், அவர் காலையை கவிங்கிறதுக்கு?
ஐயோ உன் மேல ஏக்கமா இருப்பாரு.
என் சுவாமிடா, என்னுடைய பதிடா அவரு. அதுக்கு என்ன செய்யணும்?
ஆம்பளைக்கெல்லாம் மருந்து வைக்கணும்.
மருந்தா? என்ன மருந்தா?
வச்சா வெடி மருந்து வை, எல்லாம் எலி மருந்து வை.
ஐயோ, வெடி மருந்து வச்சு வெடிச்சு அவர் செத்துட்டாருன்னா நான் என்னடா பண்ணுவேன்?
ஐயோ ஒண்ணு வச்சா வடியில வை, எல்லாம் அவர் தூங்கும் போது இறங்கி அவர் தொடையில வை. ஐயோ தோசை தோசை இல்லை.
ஐயோ,
இப்படித்தான் இப்படித்தான் என் பொண்டாட்டி என் கட்டுக்கே அடங்கிறது இல்லை.
தோசையில.
வாடா போடான்னு பேசி கிடப்பா. ஒரு பெரியவர் என்ன பண்ணாரு, என்னடா நீ ஒரு ஆம்பளை பையன் பொண்டாட்டி இப்படி பேசுறாளே, நான் மருந்து கொஞ்சம் தர்றேன், அதை கலக்கி கொண்டு சாப்பிட்டா உன் பின்னாடியே சுத்தி கிடப்பான்னாங்க.
ஆமா. அடடா, நல்ல யோசனைடா.
ஆமாம்மா, பெரியவர் மருந்து கொடுத்தாரு, போய் நல்லா தண்ணியில கலந்து கொடுத்தம்மா, சாப்பிட்டா பாரு. ஐயோ அந்த மருந்து சாப்பிட்டதுமே ஒரு வாரம் உள்பாடு இல்லாத அலைஞ்சு கண்டா பாய் முண்டை.
சாப்பிட்டதுல இருந்து ஆடா பாவி, டேய், உள்பாவாடை இல்லாவா தெரு தெருவா சுத்துறா?
அப்புறம் பாய் முண்டை எனக்கு மருந்து வச்சுட்டா.
உனக்கா? எதுல வச்சா, எப்படி வச்சா?
தோசையில வச்சா தெரியும் போதுன்னு கோழிக்கட்டில வச்சு என்ன கலந்து கொடுத்துட்டா.
கொழுக்கட்டியில.
நான் ஒரு வாரம் கோமனில் நான் அலைஞ்சு காணுந்தேன். நான் அவன் அந்த பைபாஸ் வர, நான் இந்த பைபாஸ் வர, ஊர்ல இருக்கிற நாயில தெருத்திக்கின்னு ஓடியார.
அவ்வளோ பாவி பாவி.
முதல்ல மூஞ்சிக்கு நீ என்ன பூசுற?
டேய், மூஞ்சிக்கு என்ன மஞ்சளை நல்லா அரைச்சி மஞ்சாவை தான் பூசுறேன்.
நல்லா மஞ்சா நல்லா மூஞ்சில பூசிக்கின்னு மாரியாத்தா சிலை மாதிரி உக்காந்துக்கோ. அப்புறம் எங்க வரும் ஆம்பளை லவ்?
ஏண்டா பொம்பளைங்கள முகத்துக்கு மஞ்சா தான் பூசுவாங்க?
இப்பெல்லாம் என்னன்னோ அமுக்கு வந்துக்குது, அமுக்குத்த வந்துக்குது.
டேய், இந்த இதுடா.
பேரன் லெவலி சுமோ சுமோ
ஐயோ, என்னென்னவோ எனக்கு அதெல்லாம் தெரியாதுடா, நான் அந்த காலத்து பொம்பளைடா.
எது எப்படியோ உன் கணவன் இன்னைக்கு வர்ற மாதிரி நானே ஒரு கனவு கண்ட மாதிரி இருக்குது எனக்கு.
அப்படியா?
ஆமா, அறிகுறி இல்லை, தவிட்டு குறி தெரியுது.
ஒரு அறிகுறி தெரியுது. டேய், ஒரு அறிகுறி. போனவர் ஒரு வாரம் ஆச்சே, இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு தேடி வந்தாலும் வருவார்.
வீட்டுக்கார் வந்தாருன்னா நீ நானும்
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஏய்,
நீ என்ன பண்ற, வீட்டுக்கு வர போது ஐயோ ஜுரம் அடிக்குது, ஐயோ உடம்பு மாதிரி இருக்குது, ஜில் ஜில்னு போகுது, ஜில் ஜில் வருது, ஜுரம் ஜுரம் ஜுரம், விட்டு விட்டு அடிக்குது, தின்னு தின்னு அடிக்குது, என்னத்த அடிக்குது
அடிக்குதே, மாதிரியா இருக்குது, என்னங்க ஜுரம் விட்டு விட்டு அடிக்குதே, அடிக்குதே, திட்டு திட்டா ஜுரம் அடிக்குதே
அப்படின்னு உக்காரு, நான் பேசிக்கிறேன்.
அப்படியா?
உக்காரு, நான் போய் தவிடு வரத்துக்குன்னு வரேன், ஒத்தலம் கொடுக்க.
பக்கத்துல இருந்து எனக்கு ஒத்தலம் கொடுக்க போறியா? சரி, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
அவதான் பாக்குறோன்னு நம்புவாங்க. என்னம்மா?
நீ பக்கத்துல இருந்து எனக்கு ஒத்தலம் கொடுத்துட்டு இருக்கிற, அவர் ஒரு வேளை இங்க வந்தாருன்னா இவ யாரு புது ஆளா இருக்கிறான்னு கேட்டா உன்னை நான் யாருன்னு சொல்றது?
ஏமா சின்ன மாமனார்னு சொல்லு.
ஏய், நீ எனக்கு சின்ன மாமனாரா?
உட்கார்.
என்னவோ
வரட்டும்.
ஐயோ, நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லையே. திங்கள் 1, செவ்வாய் 2, புதன் 3, வியாழன் 4, வெள்ளி 5, 5 நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சம் அல்லவே எனக்கு. அம்மா, ஐயோ ஐயோ, பாவி பாவி,
பெராக் பார்த்துன்னு இருந்துட்டுமா, பெராக் பார்த்துன்னு இருந்துட்டுமா.
கையை கண்ட இடத்துல வைக்கிறேடா கழுது.
ஐயோ தவிடு வரத்துன சூடு தாங்க முடியல, பெராக் பார்த்துட்டு இருந்தான்னு.
எனக்கு 5 நாளா உடம்பு சரியில்லையே.
யாரோ வந்துக்கிறா தெரியலையே,
யாரோ?
ஏய் வாடாங்க.
யார் தெரியலையே. வாங்க வாங்க வாங்க, தெரியலங்க.
ஏண்டா என்ன தெரியல? ஏண்டா இதை பார்த்துமா தெரியல?
வாங்க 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 மேஸ்திரி, நல்லா இருக்கிறீங்களா?
மேஸ்திரியா?
இப்பதான் ஆளை பார்க்கும்போது தெரியுது, நம்ம வீடு கட்டுறது இவர் தான் மேஸ்திரி. அதுக்கு மேலே மேஸ்திரிக்கெல்லாம் சின்ன பொழுது கொடுத்துருவாங்க. இந்த காலையில் இருக்கிறது சீலிங் காட்டி காட்டி கையில அசந்து போடும். இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு. அதுதான் கை அசராத அளவுக்கு கலவி இங்கேயே கலந்து சீலிங் பூசுறது பழுகுது.
ஒயர்ல வச்சிட போறேன்.
பாருங்க, கிரக பஸ் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன், ஏன் வரல? உங்களுக்கு புடவை ஜாக்கெட் எடுத்து வச்சிருந்தேன், உங்க சம்சாரத்துக்கு பேண்ட் ஷர்ட் எடுத்து வச்சிருந்தேன்.
ஏய் என்ன மாத்தி மாத்தி சொல்ற? எனக்கு புடவை ஜாக்கிட்டா?
யாரு
ஏண்டா நானேடா மேஸ்திரி? நன்றாக உற்று பாருடா, இதை பார்த்தா நான் மேஸ்திரியா?
மேஸ்திரி இல்லப்பா, வருத்தான் ஹோட்டல்ல வேலை செய்யற மாஸ்டரு.
மாஸ்டரா?
வாங்க மாஸ்டர், இப்ப எந்த ஹோட்டல்ல வேலை செய்றீங்க?
ஏய்
வசந்தபானு ஹோட்டல் இருக்கிறீங்களா, முனியாண்டி ஹோட்டல்ல இருக்கிறீங்களா? ஒரு போனா சேருவா கட்டுவார் பாரு, ஊத்தி அப்படி கட்டுவாரு. வாங்க மாஸ்டர்.
மாஸ்டரா நானு?
ஏய்,
சொல்லு,
ஏண்டா நானா எதை வச்சு சொல்ற நீ மாஸ்டர்னு?
எதை வச்சு மாஸ்டர்னு சொல்ற நீ? எதை?
என்ன அந்த தோசை திரி பார்க்கும்போது தான் அதுக்கு முன்னாடி நைஸ் தோசை போய் திரும்ப சின்ன தோசை திருப்பி கொடுத்துருவாங்க.
இதோட தோசை தெரியுது.
கிட்ட திருப்பினா மூஞ்சில அனல் அடிக்கும். அதான் எட்டந்தே தோசை திருப்புறது. யாருங்க ஐயா? அம்மாவுக்கு ஒரு வாரமா உடுப்பு சரி இல்லப்பா,
ஏய், உடும்பு சரியில்லையா, ஓனாம் சரியில்லையா?
அந்த அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையா?
உடம்பு சரியில்லைப்பா.
உடம்பு சரியில்லை. சரி, நல்ல ஒரு ஜோசியரை பாக்குறது.
ஜோசியர் தானே, நான் தான் கூட மாட உட்காந்து தவிடு வாரத்து ஒத்தலை கொடுத்துங்கிறேன். நான் ஜோசிக்காரர் பார்க்கணுமா?
அப்படியா? ஜோசியரை பார்க்கணும்.
ஏமா உடம்பு சரியில்லையா ஜோசிக்காரனா பார்க்கத்தானே?
என்னப்பா, நான் போயிட்டு அந்த ஜோசிக்காரனை பார்த்தேன்டா, அவன் எனக்கு தோஷன்னு சொன்னானே.
ஐயா
என்னடா பாத்தீங்களா?
அந்த ஜோசியரிய கட்டுறதுக்கு அம்மாக்கு தோசைன்னு சொன்னாரு.
தோசையா இட்லியா?
ஏம்மா தோசைன்னா நைஸா கல் தோசையாம்மா?
என் தலையில இழுத்து ஏண்டா தோஷண்டா, எங்கேயோ பொல்லாத தோஷத்துல போய் அகப்பட்டுட்டான்.
தோசை தோசை நாக்கி போகுது.
ஜோசியரை பார்த்ததுக்கு தோஷம் சொல்லிட்டாங்க. சரி, ஒரு நல்ல வைத்தியரை பார்க்கறது
ஏன் வைத்தியக்காரனா பார்க்கத்தானே?
வைத்தியரா அங்கேயும் போய் பார்த்தேன்டா.
யார் வைத்தியக்கார வடமாலைய பார்த்த?
ஆமாண்டா.
அவர் என்ன சொன்னாரு?
வைத்தியரை எம்மா ஐயோ, வைத்தியரை கேட்டதற்கு வாதம் என்றானே எனக்கு.
அப்படி
வைத்தியரை கேட்டதற்கு வாதம் என்றானே உனக்கு. இப்ப என்ன செய்யற?
கேஸ் லைட்டு காத்து அடிச்சுங்கிறாங்க. உனக்கு என்ன அப்போ ஒரு வாசத்தை பொண்ணு கூட ஆளுங்களை உதவி பண்ணி தான் என்ன கிண்டல் பண்ணிக்கிற கிண்டல் என்ன?
ஏண்டா ஒத்தனை கொடுக்கறதுனா கையில கொடுக்கணும், காலில் கொடுக்கணும், முதுகுல கொடுக்கணும்.
அப்படியே அவரை பார்த்துனேங்கிற ஏன்னா போயிட்டு வரான்னு வேற எதனா கேட்கலான்னு.
நீ என்னவோ பண்றடா.
நீ இல்லைம்மா. வைத்தியக்காரர் என்ன சொன்னாரு?
ஐயோ, வைத்தியக்காரனை கேட்டதுக்கு எனக்கு வாதன்னு சொன்னானே.
எப்பா அந்த வைத்தியரை கேட்டதுக்கு அம்மாவுக்கு வாத்துன்னு சொன்னானே.
பார்த்தீங்களா? கேட்டதற்கு வாத்தா கோழியா
ஏம்மா பங்களா வாத்தா நாட்டு வாத்தா?
என் தலையெழுத்துடா பாவி. வாத்து இல்லடா, வாதம்டா வாதம்.
வாதம் வாதம்மா.
வாதம்னு சொல்லிட்டாரு. அட யாரா அவன்? சரி, நீ யாரும் பார்க்க தேவை, எங்கேயும் போக தேவை.
ஆ ஆ.
எனக்கு வைத்தியம் தெரியும், ஜோசியம் தெரியும்டா.